இன்றைக்கி நம்ம வீட்டு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி லஞ்ச் பார்க்க போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் பொட்டுக்கடலை சட்னிங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவரைக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா பித்தத்தை குறைக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். இதில் நிறைய நன்மை இருக்குங்க. ரத்த ஓட்டத்தை சீராக வச்சு இதயத்தை பாதுகாக்குதுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கொடி பசலை கீரைங்க. இது வந்து ஆன்டி ஆக்சிஜன் அதிகமாக இருக்கனால புற்றுநோயை வந்து வராமல் தடுக்குதுங்க. அது தவிர கேல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீமோக்ளோபின் அதிகமாக இருக்குங்க. ஸோ ரத்தத்தை வந்து அதிகப்படுத்தும். அது தவிர எலும்பு வளர்ச்சி, நரம்பு வளர்ச்சி அதெல்லாம் பாதுகாக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உளுந்த வடைங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உளுந்த வடையும் உளுந்தங்களி கொடுப்பாங்க. பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க, இடுப்பு வலி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா இலை டீங்க. இது பார்த்தீங்கன்னா சுகருக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமாகவும்.